வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது Cybersecurity உலகத்துல இருக்கிற ஒரு ரொம்பவே தந்திரமான எதிரிய பத்தி. அதான் ட்ரோஜன் மால்வேர். அது எப்படி நம்ம நம்பிக்கையே ஒரு ஆயுதமா மாத்தி நம்மளோட டிஜிட்டல் கோட்டைக்குள்ள நுழையுதுன்னு தெரிஞ்சுக்க ரெடியா இருங்க. வாங்க ஆரம்பிக்கலாம். எல்லாமே அந்த பழைய கிரேக்க கதையில இருந்து தான் ஆரம்பிக்குது. நினைவிருக்கா? வெளியில இருந்து பாக்குறதுக்கு ஒரு அழகான பரிசு மாதிரி ஒரு மரக்குதிரை. ஆனா உள்ளுக்குள்ள ஒரு பெரிய எதிரி படையே ஒளிஞ்சிருக்கு. இந்த ஏமாத்து வேலை தான் இன்னைக்கும் டிஜிட்டல் ட்ரோஜன்களோட முக்கியமான ஆயுதமா இருக்கு. ரொம்பவே தந்திரமானது இல்லையா? சரி, அடுத்த சில நிமிஷத்துல நம்ம என்னென்ன பார்க்க போறோம்னா, முதல்ல இந்த நவீன ட்ரோஜன் ஹார்ஸ்னா என்னன்னு பார்ப்போம். அப்புறம் அது எப்படி ஒரு தாக்குதலை நடத்துது, அதோட தீய நோக்கம் என்ன, அது எப்படி நம்ம சிஸ்டம்குள்ள நுழையுது, கடைசியா இதுல இருந்து நம்மள பாதுகாத்துக்க நம்மளோட கோட்டையை எப்படி கட்டுறதுன்னு பார்க்க போறோம். வாங்க முதல் பகுதிக்குள்ள போலாம். அதாவது நவீன ட்ரோஜன் ஹார்ஸ். மத்த மால்வேர் மாதிரி இது நேருக்கு நேரா சண்டை போடாது. ட்ரோஜனோட பெரிய ஆயுதமே தந்திரம்தான். அது நம்மளோட நம்பிக்கையை தான் குறிவைக்குது.
அப்போ ட்ரோஜன் ஹார்ஸ்னா என்ன? ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா இத ஒரு மால்வேர். ஆனா இது ஒரு நல்ல சாஃப்ட்வேர் மாதிரி வேஷம் போட்டு நம்மள ஏமாத்தும். நீங்க டவுன்லோட் பண்ற அந்த சாஃப்ட்வேர் தான் குதிரை. ஆனா அதுக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற அந்த படை வீரர்கள் தான் ஆபத்தான மால்வேர். அதாவது நல்லவ மாதிரி நடிச்சு கெட்ட வேலை பண்றதுதான் இதோட தந்திரம். சரி, ட்ரோஜனுக்கும் வைரஸ், வார்ம் இதுக்கெல்லாம் என்ன வித்தியாசம்னு நீங்க கேட்கலாம். இங்க பாருங்க, வைரஸ், வார்ம் மாதிரிலாம் ட்ரோஜனால தானா பரவ முடியாது. அது தன்னைத்தானே காப்பி பண்ணிக்கவும் முடியாது. அப்போ அது எப்படி வேலை செய்யுது? அதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு. அது என்னன்னா நாம தான். ஆமா, நாம அதை நம்பி கிளிக் பண்ணி உள்ள விட்டா மட்டும்தான் அதால வேலை செய்ய முடியும். இந்த ஒரு விஷயம்தான் ட்ரோஜனை ரொம்பவே வித்தியாசமானதாவும் தந்திரமானதாவும் மாத்துது.
சரி, இப்போ கதை இன்னும் கொஞ்சம் சுவாரஸ்யமா ஆக போகுது. ஒரு திருடன் ஒரு வீட்டுக்குள்ள எப்படி திட்டம் போட்டு நுழையிறானோ அதே மாதிரி ஒரு ட்ரோஜன் நம்ம கம்ப்யூட்டருக்குள்ள எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஊடுருவுதுன்னு இப்போ பார்க்க போறோம்.
பாத்தீங்கன்னா இந்த ட்ரோஜன் தாக்குதல் ஒரு சீக்ரெட் ஆபரேஷன் மாதிரி நாலு ஸ்டெப்ல நடக்குது. ஸ்டெப் ஒன், விநியோகம். அதாவது ஒரு இமெயில் இல்லனா ஒரு போலி டவுன்லோட் மூலமா இது உங்களை வந்து சேருது. ஸ்டெப் டூ, செயல்படுத்துதல். நாம தான் ஏமாந்து போய் அந்த ப்ரோக்ராம ரன் பண்ணுவோம். அதாவது கோட்டை கதவை நாமளே திறந்து விடுறோம். ஸ்டெப் த்ரீ, நிறுவுதல். அது நம்ம கம்ப்யூட்டர்ல தன்னை இன்ஸ்டால் பண்ணிக்கும். அதுவும் கம்ப்யூட்டர் ஆன் ஆகும் போதெல்லாம் தானா ரன் ஆகுற மாதிரி செட் பண்ணிக்கும். கடைசியா ஸ்டெப் ஃபோர், செயல். இப்போதான் அது தன்னோட உண்மையான வேலைய, அதாவது அதோட ரகசிய மிஷனை ஆரம்பிக்கும்.
இந்த நாலாவது ஸ்டெப்ல இருக்கிற பேலோடுங்கிற வார்த்தைய நல்ல கவனிங்க. அதுதான் ட்ரோஜனோட உண்மையான நோக்கம். உள்ள வந்ததுக்கு அப்புறம் அது என்ன செய்ய போகுதுங்கிறது தான் இந்த பேலோட். இது நம்ம கம்ப்யூட்டர்ல ஒரு பின்கதவை உருவாக்கலாம், நம்ம டேட்டாவை திருடலாம், இல்லனா நம்மளையே வேவு பார்க்கலாம். சொல்லப்போனா இதுதான் ட்ரோஜனோட உண்மையான விஷயம்.
சரி, அந்த மரக்குதிரைக்குள்ள ஒளிஞ்சிட்டு வர படைவீரர்கள் எல்லாரும் ஒன்னில்ல, அவங்களையும் பல வகை இருக்கு. ஒவ்வொரு வகை ட்ரோஜனுக்கும் ஒரு குறிப்பிட்ட கொடூரமான நோக்கம் இருக்கு. அவங்க யாருன்னு இப்ப பாப்போம்.
முதல்ல பாக்குறது ரிமோட் ஆக்சஸ் ட்ரோஜன், அதாவது ரேட். இது ரொம்ப ரொம்ப ஆபத்தானது. இது உங்க கம்ப்யூட்டரோட முழு கண்ட்ரோலையும் ஹேக்கர் கையில கொடுத்துடும். யோசிச்சு பாருங்க, அவங்க உங்க வெப்கேமை ஆன் பண்ணி உங்களை பார்க்கலாம், உங்க மைக்ரோஃபோன் வழியா நீங்க பேசுறத கேட்கலாம். சிம்பிளா சொன்னா உங்க டிஜிட்டல் வாழ்க்கையோட சாவியே ஒரு திருடன் கையில கொடுத்த மாதிரி தான்.
அடுத்தது பேங்கிங் ட்ரோஜன். பேர்லயே இருக்கு, இதோட குறி நம்ம பேங்க் அக்கவுண்ட் தான். நீங்க ஆன்லைன் பேங்கிங் லாகின் பண்ணும்போது உங்க பாஸ்வேர்டை திருடுறது, உங்க கிரெடிட் கார்டு நம்பரை காப்பி அடிக்கிறதுன்னு நம்ம பணத்தை குறி வைக்கிறது தான் இதோட ஒரே வேலை.
அடுத்து டிடிஓஎஸ் ட்ரோஜன். இது உங்க கம்ப்யூட்டரை ஒரு ஜாம்பியா மாத்திடும். அதாவது அதுக்கு சுயநினைவே இருக்காது. ஹேக்கர் சொல்றத மட்டும் கேக்கும். இப்படி ஆயிரக்கணக்கான கம்ப்யூட்டர்களை ஜாம்பியா மாத்தி ஒரு பெரிய ஜாம்பி ஆர்மிய உருவாக்குவாங்க. அதுக்கு பேரு தான் பாட்நெட். இந்த ஆர்மியை வச்சு பெரிய பெரிய வெப்சைட்டுகளை தாக்கி முடக்குவாங்க. இதுல கொடுமை என்னன்னா, உங்களுக்கு தெரியாமலே உங்க கம்ப்யூட்டர் ஒரு குற்றச்செயல்ல ஈடுபட்டிருக்கும்.
அப்புறம் இருக்கு ஸ்பை ட்ரோஜன். இதுக்கு இன்னொரு பேரு இன்ஃபோஸ்டீலர். இது ஒரு டிஜிட்டல் ஸ்பை மாதிரி. இதோட ஒரே மிஷன் உங்களை வேவு பாக்குறது தான். நீங்க என்ன டைப் பண்றீங்கன்னு ரெக்கார்ட் பண்ணும், ஸ்கிரீன்ஷாட் எடுக்கும், உங்க பிரவுசர்ல சேவ் பண்ணி வச்சிருக்கிற பாஸ்வேர்டு எல்லாத்தையும் திருடிடும்.
சரி, இதுவரைக்கும் தியரிய நிறைய பார்த்தோம். இப்போ ஒரு நிஜ உலக உதாரணத்தை பார்க்கலாம் வாங்க. இது வரலாற்றுலயே ரொம்பவும் மோசமான பேங்கிங் ட்ரோஜன்கள்ல ஒண்ணு. அத பார்த்தா இதோட தாக்கம் எவ்ளோ பெருசுன்னு புரியும்.
அதன் பெயர் ஜூஸ் அல்லது ஜீபாட். இது ஒரு பேங்கிங் ட்ரோஜன். இது கீ லாகிங், வெப் இன்ஜெக்ஷன் மாதிரி டெக்னிக்கை பயன்படுத்தி உண்மையான பேங்க் வெப்சைட்டையே மாத்தி ஏமாத்தும். இதோட தாக்கம் லட்சக்கணக்கான கம்ப்யூட்டர்கள் பாதிக்கப்பட்டு பல நூறு மில்லியன் டாலர்கள் திருடப்பட்டது. ஆனா இதுல ரொம்ப அதிர்ச்சியான விஷயம் என்ன தெரியுமா? இது டார்க் வெப்ல ஒரு கிரைம்வேர் கிட்டாக விற்கப்பட்டது. அப்படின்னா டெக்னிக்கலா ஒண்ணுமே தெரியாதவங்க கூட இத வாங்கி ஒரு பெரிய சைபர் தாக்குதலை நடத்த முடிஞ்சது. யோசிச்சு பாருங்க, எவ்ளோ பயங்கரம்னு.
சரி, இவ்ளோ பெரிய பாதிப்பை ஏற்படுத்துற இந்த ட்ரோஜன்கள் நம்ம டிஜிட்டல் கோட்டைக்குள்ள எப்படி வருது? இங்கதான் விஷயமே இருக்கு. இது டெக்னாலஜியை விட நம்மளோட மனநிலையும் உளவியலையும் தான் அதிகமா குறி வைக்குது. நம்மளை ஏமாத்துறது தான் இதோட முதல் படி.
பொதுவா இது எப்படி நம்ம கிட்ட வருதுன்னா, ஃபிஷிங் இல்லனா ஸ்பாம் இமெயில் மூலமா வரலாம். இல்லனா பைரேட்டட் சாஃப்ட்வேர் கிராக்குகள் மாதிரி நம்ம டவுன்லோட் பண்ற ஃபைல்கள்ல ஒளிஞ்சிருக்கலாம். சில சமயம் ஒரு வெப்சைட்க்கு போனாலே போதும், அங்கிருந்து தானா டவுன்லோட் ஆகலாம். அப்புறம் உங்க கம்ப்யூட்டர்ல வைரஸ் இருக்குன்னு பயமுறுத்துற பாப்அப் விளம்பரங்கள், வாட்ஸ்அப் மாதிரி மெசேஜிங் ஆப்ஸ்ல வர்ற மர்மமான லிங்க்குகள், இது எல்லாத்துக்கும் ஒரே ஒரு நோக்கம்தான், நம்மளோட ஆர்வத்தையோ பயத்தையோ இல்ல அவசரத்தையோ தூண்டி அந்த ஒரு தப்பான கிளிக்க பண்ண வச்சிடணும்னு.
இப்போ நாம ரொம்ப முக்கியமான பகுதிக்கு வந்திருக்கோம். இவ்ளோ அச்சுறுத்தல்களை பத்தி பேசிட்டோம். சரி, இதுல இருந்து நம்மள எப்படி பாதுகாத்துக்கிறது, நம்மளோட டிஜிட்டல் கோட்டையை எப்படி இன்னும் பலமா கட்டுறதுன்னு இப்ப பார்க்கலாம்.
முதல்ல நம்மோட தனிப்பட்ட பாதுகாப்புக்கு என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு நல்ல நம்பகமான செக்யூரிட்டி சாஃப்ட்வேரை இன்ஸ்டால் பண்ணி அதை எப்பவும் அப்டேட்டடா வச்சுக்கணும். உங்க ஆபரேட்டிங் சிஸ்டம், மத்த அப்ளிகேஷன்ஸ் எல்லாத்துக்கும் வர்ற அப்டேட்டுகளை உடனே பண்ணணும். தெரியாத இமெயில்ல வர லிங்கையும் அட்டாச்மெண்ட்டையும் கிளிக் பண்ணவே கூடாது. சாஃப்ட்வேரை எப்பவும் அதோட அதிகாரப்பூர்வ வெப்சைட்ல இருந்து மட்டும் டவுன்லோட் பண்ணுங்க. உங்க கம்ப்யூட்டர்ல ஃபயர்வால ஆன்ல வச்சுக்கோங்க. கடைசியா ரொம்ப முக்கியமா ஸ்ட்ராங்கான பாஸ்வேர்ட், அது கூட மல்டி ஃபேக்டர் ஆத்தென்டிகேஷன், அதாவது எம்எஃப்ஏ பயன்படுத்துங்க. இந்த சின்ன சின்ன விஷயங்கள் கூட ஒரு பெரிய கவசமா இருக்கும். இதுவே ஒரு நிறுவனமா இருந்தா பாதுகாப்பு இன்னும் கொஞ்சம் சிக்கலானது. அங்க ஊழியர்களுக்கு ரெகுலரா செக்யூரிட்டி ட்ரைனிங் கொடுக்கணும். நெட்வொர்க்ல ஏதாவது அசாதாரணமா நடக்குதான்னு தொடர்ந்து கண்காணிக்கணும். இடிஆர் மாதிரி அட்வான்ஸ்ட் செக்யூரிட்டி டூல்ஸ பயன்படுத்தணும். முக்கியமா யாருக்கு எவ்வளவு அதிகாரம் தேவையோ அவ்வளவு மட்டும் கொடுக்கற பிரின்சிபல் ஆஃப் லீஸ்ட் ப்ரிவிலேஜ் முறைய கடைபிடிக்கணும். அப்புறம் இமெயில்களை வடிகட்ட ஒரு நல்ல ஃபில்டரிங் சிஸ்டம் இருக்கணும். ஆக நாம இவ்ளோ நேரம் பேசினதோட மைய கருத்தே இதுதான். ஒரு ட்ரோஜனோட வெற்றி டெக்னாலஜியை நம்பியில, அது நம்மள தான் நம்பியிருக்கு. நம்மளோட நம்பிக்கை, ஆர்வம், அவசரம், இந்த மாதிரி மனித உணர்வுகளை சுரண்டுறது தான் அதோட தந்திரம். நம்மளோட ஒரு சின்ன கவனக்குறைவு தான் அதுக்கு பெரிய ஆயுதம்.
கடைசியா உங்களை யோசிக்க வைக்கிற ஒரு கேள்வியோட முடிக்கிறேன். இவ்ளோ டெக்னாலஜி, இவ்ளோ செக்யூரிட்டி சாஃப்ட்வேர் எல்லாம் இருந்தும் இந்த பாதுகாப்பு சங்கிலியில எது ரொம்ப பலவீனமான ஒரு கண்ணியா இருக்கு? ஒருவேளை அது நாமளா இருக்குமோ? யோசிச்சு பாருங்க. ஏன்னா ஒரு விழிப்புணர்வா இருக்கிற யூசர் தான் உலகத்திலேயே சிறந்த ஆன்டிவைரஸ்.